வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு அருமையான சிந்தனையை பார்க்கலாம் வாருங்கள். வாழ்வின் மாற்றங்கள். வாழ்வின் மாற்றங்கள். அழகு என்பது அறம் சார்ந்தது என்றில்லாமல் நிறம் சார்ந்தது என்றானது. அழகு என்பது அறம் சார்ந்தது என்றில்லாமல் நிறம் சார்ந்தது என்றானது. வாய்மை என்பது வாழும் வாழ்க்கை என்றில்லாமல் வெற்று வார்த்தை என்றானது. வாய்மை என்பது வாழும் வாழ்க்கை என்றில்லாமல் வெற்று வார்த்தை என்றானது. உதவி என்பது பிறருக்கான நன்மை என்றில்லாமல் நமக்கான விளம்பரம் என்றானது. உதவி என்பது பிறருக்கான நன்மை என்றில்லாமல் நமக்கான விளம்பரம் என்றானது. எளிமை என்பது எடுத்துக்காட்டு என்றில்லாமல் ஏய்க்கப்பட என்றானது. எளிமை என்பது எடுத்துக்காட்டு என்றில்லாமல் ஏய்க்கப்பட என்றானது. மரியாதை என்பது உன்னத உள்ளத்திற்கு என்றில்லாமல் உடுத்தும் உடைக்கு என்றானது. மரியாதை என்பது உன்னத உள்ளத்திற்கு என்றில்லாமல் உடுத்தும் உடைக்கு என்றானது. ஏமாற்றுதல் என்பது சமூகத்தின் அவலம் என்றில்லாமல் சாமர்த்தியத்தின் அளவீடு என்றானது. ஏமாற்றுதல் என்பது சமூகத்தின் அவலம் என்றில்லாமல் சாமர்த்தியத்தின் அளவீடு என்றானது. சம்பாத்தியம் என்பது சராசரி விஷயம் என்றில்லாமல் சந்தோஷத்தின் அவசியம் என்றானது. சம்பாத்தியம் என்பது சராசரி விஷயம் என்றில்லாமல் சந்தோஷத்தின் அவசியம் என்றானது. அவ்விதம் அடுக்கிக் கொண்டே போகின்றது அன்றாட வாழ்வில் அழுக்கான அர்த்தங்கள். அவ்விதம் அடுக்கிக் கொண்டே போகின்றது அன்றாட வாழ்வில் அழுக்கான அர்த்தங்கள். நண்பர்களே, நாம் என்ன எப்படி என்று புரிந்து கொள்கின்றோம் என்று சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. நான் சொல்வது நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த இனிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் என் உறவுகள். நன்றி, வணக்கம்.